இன்னைக்கு உங்க முன்னாடி நடக்கிறேன்ல, வேற யாரும் இல்லையா, என் இயேசு, என் இயேசு. பிரதர், இயேசுவை எப்ப பிரதர் சுமக்க போறீங்க? சிஸ்டர், இயேசுவை எப்ப சுமக்க போறீங்க? இந்த பலிபீடத்திலிருந்து நான் பொருத்தனை எடுக்கிறேன். இனி உயிருள்ள வரைக்கும், இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் ஒரே ஒருத்தரை தூக்கி சுமப்பேன், ஒரே ஒருத்தரை உலகமெங்கும் கொண்டு போவேன். என் ஜீவ நாடி இருக்கிற வரைக்கும், சுவாசம் இருக்கிற வரைக்கும், இந்த சுவாசம் இயேசுவுக்கு. வாலிப தம்பி நீ ஒப்புக்கொடு, வாலிப தங்கச்சி நீ ஒப்புக்கொடு. இது இருக்கிற வரைக்கும், என் ஜீவன் இருக்கிற வரைக்கும், இனி உள்ள காலம் இயேசுவுக்கு, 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 அவருக்கு, அவருக்கு, அவருக்கு. கூவி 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 சத்தம் போட்டு சத்தம் போட்டு சத்தம் போட்டு என்னை விடுதலை ஆக்கினவர். எத்தனை பேருக்கு சொல்லியிருக்கீங்க சிஸ்டர், பிரதர்? எத்தனை பேருக்கு சொல்லியிருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களை ரட்சிச்சதுல கர்த்தருக்கு என்ன லாபம்? ஆண்டவருக்கு என்ன பிரதர் லாபம்? உங்களை இவ்வளவு தூரம் ஆண்டவர் மேன்மையா வச்சிருக்கிறதுல வச்சிருக்கிறாருல, ஆண்டவருக்கு என்ன பிரதர் லாபம்? என்ன லாபம்? யாருமே உன்னை தேடி யாருமே தேடி வரல. இல்ல, இன்னைக்கு இருக்கிற ஒவ்வொரு உயர்வும் ஆண்டவரால கிடைச்சது தானே பிரதர், ஆண்டவரால கிடைச்சது தானே பிரதர். உங்க மாமனார் உங்களுக்கு ஒன்றும் செய்யலையே, உங்க மாமியார் ஒன்றும் செய்யலையே, உங்களுக்கு என்ன கிடைச்சது பிரதர்? உனக்கு என்ன, உங்களுக்கு என்ன பேக்ரவுண்டு பிரதர் இருந்துச்சு? உங்களுக்கு ஒண்ணுமே இல்லைல்ல பிரதர். இன்னைக்கு உங்களை முன்னாடி நிறுத்தி வச்சுட்டு நீங்க யாருன்னு கேட்டா பின்னாடி உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாம மறைஞ்சிருக்கிற இயேசு மட்டும்தான் பிரதர். அவர்னால தான் வாழ்றோம், அவரால் தான் பிழைக்கிறோம், அவரால் தான் வேலை செய்கிறோம், அவரால் தான் சம்பாதிக்கிறோம், அவரால் தான் ஒரு வெற்றி வாழ்க்கை வாழ்றோம்.